Python லாங்குவேஜில் உள்ள அடிப்படைகளை ஓரளவுக்கு கற்றுவிட்டோம். அடுத்து Pythonல் வழங்கப்படும் திறன்வாய்ந்த libraries-ஐ Python applications-இல் எப்படி பயன்படுத்துவது என்று பார்க்கலாம். நம் கணினியில் இருக்கும் files மற்றும் directories-ஐ அணுகி அவற்றில் மாற்றங்கள் செய்ய சில built-in modules-ஐ Python வழங்குகிறது. அதை வைத்து files-ஐ நம்மால் ஓப்பன் செய்ய முடியும். அதில் புதிய தகவல்களை எழுத முடியும். அதில் இருக்கும் தகவல்களை படித்து நம் applications-இல் பயன்படுத்த முடியும். இவ்வாறு files சம்பந்தமான பல வேலைகளை செய்யலாம். இதனை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். VS எடிட்டரில் file start என்ற ஃபைலை ஓப்பன் செய்யவும். ஃபைல் ஆபரேஷன்ஸின் அடிப்படைகளை நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நாம் எந்த ஒரு கிளாஸையும் இம்போர்ட் செய்ய தேவையில்லை. ஏனென்றால் ஃபைல்ஸை வைத்து செய்யும் வேலைகளை செய்வதற்கான ஃபங்க்ஷன்ஸ் Python லாங்குவேஜில் ஏற்கனவே இருக்கிறது. அதனை நாம் பயன்படுத்தினால் மட்டும் போதுமானது. முதல் எடுத்துக்காட்டில் ஒரு டெக்ஸ்ட் ஃபைலில் சில தகவல்களை எழுதலாம். ஒரு ஃபைலை ஓப்பன் செய்ய ஓப்பன் ஃபங்க்ஷனை பயன்படுத்துவோம். myFile என்று ஒரு வேரியபிளை கொடுத்து பின்னர் ஓப்பன் ஃபங்க்ஷனை கொடுப்போம். அதற்கு சில ஆர்குமெண்ட்ஸை நாம் குறிப்பிட வேண்டியிருக்கும். முதலில் அந்த புதிய ஃபைலுக்கான ஒரு பெயரை கொடுக்கலாம். new textfile.text என்று ஒரு பெயரை கொடுத்து அதனை myFile என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். அதன் பின்னர் எந்த மோடில் அந்த ஃபைலில் வேலைகளை செய்ய போகிறோம் என்பதை குறிப்பிட வேண்டும். ரீட், ரைட் அல்லது இரண்டுமே என்று குறிப்பிட சில ஆப்ஷன்ஸ் அதில் உள்ளது. நான் W என்ற கேரக்டரை கொடுக்கிறேன். ஏனென்றால் அந்த ஃபைலில் நாம் தகவல்களை எழுத வேண்டும். அதன் பின்னர் ஒரு கூட்டல் அடையாளத்தை அதனுடன் சேர்க்கப் போகிறேன். இந்த ஃபைல் ஏற்கனவே இல்லை என்றால் Python அதனை புதிதாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டல் அடையாளம் பயன்படுத்தப்படுகிறது. ஓப்பன் ஃபங்க்ஷன் முடிந்தவுடன் அந்த ஃபைல் ஆப்ஜெக்டுக்கான ஒரு ரெஃபரன்ஸை myFile என்ற வேரியபிள் கொண்டிருக்கும். இப்போது ஃபைலை ஓப்பன் செய்து விட்டோம். அடுத்து அதில் ஒரு தகவலை எழுதலாம். ஒரு ஃபார் லூப்பை உருவாக்கி 10 முறை myfile.write ஃபங்க்ஷனை கால் செய்து அதில் சில டெக்ஸ்டை எழுதலாம். ரைட் ஃபங்க்ஷன் நாம் கொடுக்கும் டெக்ஸ்ட் வேல்யூவை அப்படியே அந்த ஃபைலில் எழுதுகிறது. இறுதியில் கொடுத்திருக்கும் /n ஒவ்வொரு டெக்ஸ்டையும் புது வரியில் எழுதும். கடைசியில் அந்த myFileஐ myfile.close ஃபங்க்ஷனை பயன்படுத்தி க்ளோஸ் செய்வோம். ஒரு புதிய ஃபைலை எழுதுவதற்காக ஓப்பன் செய்தோம். அதில் சில டெக்ஸ்ட் வேல்யூவை ஃபார் லூப்பை பயன்படுத்தி எழுதினோம். இறுதியில் அந்த ஃபைலை க்ளோஸ் செய்து விட்டோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது எக்ஸிக்யூட் ஆகிவிட்டது. VS எடிட்டரில் இடப்பக்கம் பார்த்தால் new textfile.text என்று ஒரு புதிய ஃபைல் உருவாகி இருப்பதை காணலாம். அதனை ஓப்பன் செய்து பார்த்தால் அதில் நாம் எதிர்பார்த்தபடி 1 முதல் 10 வரையிலான எண்கள் this is line number என்ற டெக்ஸ்டுடன் சேர்ந்திருப்பதை காணலாம். அடுத்த எடுத்துக்காட்டில் ஏற்கனவே நாம் எழுதிய நியூ டெக்ஸ்ட் ஃபைலில் மேலும் சில தகவல்களை சேர்க்கலாம்.
புதிதாக ஃபைலை உருவாக்கும் இந்த வரியை கமெண்ட் செய்து விடலாம். அதனை காப்பி செய்து இங்கே பேஸ்ட் செய்யவும். இங்கே நமக்கு W mode தேவையில்லை, ஏனென்றால் நாம் ஏற்கனவே இருக்கும் ஃபைலில் தான் தகவல்களை சேர்க்கப் போகிறோம். W mode ஏற்கனவே இருக்கும் ஃபைலை முழுவதுமாக அழித்துவிட்டு புதிதாக எழுதும். இதில் Wக்கு பதிலாக A என்று கொடுத்து கீழே ஃபார் லூப்பில் this is appended line number என்ற டெக்ஸ்டை கொடுப்போம். A என்றால் append என்று பொருள். இதனை சேவ் செய்து பின் எக்ஸிக்யூட் செய்து பார்ப்போம். நியூ டெக்ஸ்ட் ஃபைலை ஓப்பன் செய்து பார்த்தால் அதில் ஏற்கனவே இருந்த வரிகளுடன் புதிய வரிகள் கீழே சேர்ந்திருப்பதை பார்க்கலாம். அடுத்த எடுத்துக்காட்டில் நம்மிடம் இருக்கும் ஒரு ஃபைலை எப்படி ரீட் செய்வது என்று பார்க்கலாம். ஏற்கனவே எழுதிய வரிகளை கமெண்ட் செய்து விடுவோம். இப்போது ரீட் மோடில் ஃபைலை ஓப்பன் செய்ய போகிறோம். ஓப்பன் ஃபங்க்ஷனை மீண்டும் காப்பி பேஸ்ட் செய்து கொள்ளலாம். அதில் இருக்கும் A ப்ளஸுக்கு பதிலாக R என்ற ரீட் மோடை கொடுப்போம். அடுத்த வரியில் அது ரீட் மோடில் தான் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய ஒரு இஃப் பிளாக்கை கொடுப்போம். அதில் myfile.mode மதிப்பு R என்ற கேரக்டருக்கு சமமாக இருக்கிறதா என்று பார்த்த பின் myfile.read file contents என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். ரீட் என்ற ஃபங்க்ஷன் அந்த ஃபைலில் இருக்கும் அனைத்து தகவல்களையும் ஒரே அடியாக ரிட்டர்ன் செய்யும். அடுத்து அதனை அப்படியே ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்து அதில் ஃபைல் கண்டென்ட்ஸை பிரிண்ட் செய்வோம். இறுதியாக myfile.close பயன்படுத்தி அந்த ஃபைலை க்ளோஸ் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நாம் ரீட் மோடில் தான் அந்த ஃபைலை ஓப்பன் செய்துள்ளோம். அது அந்த ஃபைலில் எந்த மாற்றத்தையும் செய்யாது என்பதால் அதனை க்ளோஸ் செய்ய வேண்டிய தேவையில்லை. இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். அந்த ஃபைலில் உள்ள எல்லா வரிகளும் பிரிண்ட் செய்யப்படுவதை பார்க்கலாம். ஒரு ஃபைலில் இருக்கும் கண்டென்ட்ஸை ஒவ்வொரு வரியாகவும் ரீட் செய்ய முடியும். பெரிய ஃபைல்ஸை கையாளும் போது அதில் இருக்கும் எல்லா வரிகளையும் ஒரே நேரத்தில் ரீட் செய்வதில் பயனில்லை. அது தேவையில்லாத மெமரி பிரச்சனைகளை உருவாக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் ஒவ்வொரு வரியாக ரீட் செய்வது திறமையானது. அடுத்து அந்த இரண்டு வரிகளையும் கமெண்ட் செய்துவிட்டு ஆல் லைன்ஸ் என்ற ஒரு புதிய வேரியபிளுக்கு myfile.readlines கொடுப்போம். அதனை ஒரு ஃபார் லூப்பில் கொடுத்து அதில் இருக்கும் எல்லா வரிகளையும் பிரிண்ட் செய்வோம். இதில் நாம் அந்த ஃபைலில் இருக்கும் கண்டென்ட்ஸை ஒரு அரேயில் பெற்று பின்னர் அதனை ஒவ்வொரு வரியாக பிரிண்ட் செய்கிறோம். இதன் ரிசல்ட் நாம் ஏற்கனவே செய்த மாதிரியே தான் இருக்க போகிறது. இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். அந்த நியூ டெக்ஸ்ட் ஃபைலில் இருக்கும் நாம் எழுதிய எல்லா கண்டென்ட்ஸும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். ஃபைல்ஸை வெறுமனே ரீட் மற்றும் ரைட் செய்வது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் வேறு வேலைகளையும் செய்ய வேண்டியிருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஃபைலை பற்றிய தகவல்கள் நமக்கு தேவைப்படும். எடுத்துக்காட்டாக அந்த ஃபைல் உண்மையில் இருக்கிறதா, அதன் பாத் என்ன, நாம் கொடுத்த பாத் ஒரு டைரக்டரியா அல்லது ஃபைலா, இதுபோன்ற தகவல்கள் சமயத்தில் நமக்கு தேவைப்படும். இதுபோன்ற தேவைகளுக்கு பயன்படுத்த Python நமக்கு பாத் சம்பந்தமான யூட்டிலிட்டிஸை வழங்குகிறது. அதனை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். ospathutils_start என்ற ஃபைலை VS எடிட்டரில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் மேலே பார்த்தால் இதில் நாம் பயன்படுத்தப் போகும் ஒரு சில மாடியூல்ஸை ஏற்கனவே இம்போர்ட் செய்துள்ளேன். OS என்று ஒரு புதிய மாடியூலை இம்போர்ட் செய்திருக்கிறோம். இது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சம்பந்தமான அம்சங்களில் வேலை செய்ய நமக்கு பயன்படும்.
OS மாடியூலில் இருந்து குறிப்பாக பாத் மாடியூலை அடுத்த வரியில் இம்போர்ட் செய்திருக்கிறேன். ஒரு சில டேட்ஸ் மற்றும் டைம்ஸ் ஃபங்க்ஷனையும் நாம் இதில் பயன்படுத்தப் போகிறோம். அதனால் டேட் டைம் மற்றும் டைம் மாடியூல்ஸையும் இம்போர்ட் செய்துள்ளேன். முதலில் ஒரு எளிதான எடுத்துக்காட்டுடன் ஆரம்பிக்கலாம். நாம் பயன்படுத்தும் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தின் பெயரை கண்டறிந்து பிரிண்ட் செய்வோம். பிரிண்ட் os.name என்று கொடுத்து சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். அது NT என்று பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். ஏன் விண்டோஸ் என்று வரவில்லை என்று உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஏனென்றால் NT என்பதுதான் விண்டோஸின் அஃபிஷியல் நேம். நீங்கள் பயன்படுத்தும் OS பற்றி குறிப்பிட்ட தகவல்களை பெற வேண்டும் என்றால் பிளாட்ஃபார்ம் என்ற மாடியூலை இம்போர்ட் செய்து platform.system என்று பிரிண்ட் செய்தால் அது விண்டோஸ் என்று சரியான மதிப்பை தரும். அதில் இருக்கும் வெர்ஷன், ரிலீஸ் போன்ற ஃபங்க்ஷன்ஸை பயன்படுத்தி மேலும் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். os.name என்பது நீங்கள் பயன்படுத்தும் OSஇன் பெயரை அப்படியே உங்களுக்கு பிரிண்ட் செய்யும். லினக்ஸ் அல்லது மேக்கை நீங்கள் பயன்படுத்தினால் அதன் OS பெயரை தரும். அடுத்து பாத் சம்பந்தமான அம்சங்களை பார்ப்போம். ஒரு குறிப்பிட்ட ஃபைல் உண்மையில் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்கலாம். போன எடுத்துக்காட்டில் நாம் ஒரு டெக்ஸ்ட் ஃபைலை எழுதியிருந்தோம். அந்த ஃபைல் இப்போது இருக்கிறதா இல்லையா என்று பார்ப்போம். ஃபைல் எக்ஸிஸ்ட் என்று பிரிண்ட் செய்து path.existுடன் ரிசல்ட்டை ஸ்ட்ரிங்காக மாற்றுவோம். அதற்குள் new textfile.text என்று அந்த ஃபைலின் பெயரை கொடுக்க வேண்டும். பாத் கிளாஸை நாம் ஏற்கனவே தனியாக மேலே இம்போர்ட் செய்திருப்பதால் அதில் இருக்கும் எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து அந்த new textfile.text என்பது ஃபைலா அல்லது டைரக்டரியா என்பதை சோதித்து பார்ப்போம். Is it a file என்று பிரிண்ட் செய்து path.isFile என்று கொடுப்போம். அதுபோல அடுத்த வரியில் டைரக்டரியா என்பதை கண்டறிய path.isDir பயன்படுத்துவோம். இவை அனைத்துக்குமே new textfile.text என்ற ஃபைல் நேமே கொடுப்போம். இப்போது இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். ஃபைல் எக்ஸிஸ்டுக்கு ட்ரூ என்றும், is it a ஃபைலுக்கு ட்ரூ என்றும், is it a டைரக்டரிக்கு ஃபால்ஸ் என்றும் பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். மேலும் சில செயல்பாடுகளை பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஃபைலின் ஃபுல் பாத்தை பெற முயற்சிப்போம். பாத் ஆஃப் the ஃபைலை பிரிண்ட் செய்து path.real பாத்துக்குள் new textfile.text என்று கொடுப்போம். அதே போல ஸ்பிளிட் ஃபங்க்ஷன் ஒரு ஃபைலினுடைய ஃபுல் பாத்தை பிரித்து ஃபைல் நேமை தனியாகவும் அதன் பாத்தை தனியாகவும் கொடுக்கும். File path comma file name is equal to path.split என்று கொடுத்து path.real பாத்தை இங்கிருந்து காப்பி செய்து ஸ்பிளிட் ஃபங்க்ஷனை பயன்படுத்தி பிரிக்கலாம். ஃபைல் பாத்தையும் ஃபைல் நேமையும் தனித்தனியாக பிரிண்ட் செய்வோம். இப்போது இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். அது ஃபைல் பாத்தையும் ஃபைல் நேமையும் அழகாக பிரித்து பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். இதுவரை நாம் எழுதிய வரிகளை கமெண்ட் செய்யலாம். அடுத்ததாக ஒரு ஃபைல் மாடிஃபை செய்யப்பட்ட நேரத்தை பற்றிய தகவலை எப்படி பெறுவது என்று பார்ப்போம். பாத் மாடியூலில் இருக்கும் path.getMtime என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி அதில் குறிப்பிட்ட ஃபைலின் டைம் ஸ்டாம்பை பெற முடியும்.
Get mtime என்றால் get modified time என்று பொருள். Timestamp is equal to path.getmtime என்று கொடுத்து அதற்குள் new text file dot text என்று கொடுப்போம். டைம்ஸ்டாம்ப் வேரியபிளை அடுத்த வரியில் பிரிண்ட் செய்து பார்க்கலாம். அடுத்து அதனை ரீடபிள் டைமாக மாற்ற time.ctime பயன்படுத்தலாம். டேட்ஸ் மற்றும் டைம்ஸை பற்றி நாம் இன்னும் விரிவாக பார்க்கவில்லை. மேலே டைம் மாடியூலை இம்போர்ட் செய்திருக்கிறோம். Converted time is equal to time.ctime என்று கொடுத்து அதற்குள் path.getmtimeக்குள் அந்த ஃபைல் நேமை கொடுப்போம். அடுத்த வரியில் கன்வெர்டட் டைமை பிரிண்ட் செய்வோம். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். அது நியூ டெக்ஸ்ட் ஃபைல் கடைசியாக மாற்றம் செய்யப்பட்ட நேரத்தை முதல் வரியில் அந்த ஃபைல் உருவான நேரத்தின் வினாடியின் மதிப்பை ஒரு ஃப்ளோட்டிங் பாயிண்ட் நம்பராக பிரிண்ட் செய்கிறது. அடுத்த வரியில் அது நம்மால் புரிந்து கொள்ளும் வகையில் டேட் ஃபார்மேட்டில் பிரிண்ட் செய்கிறது. நாம் இப்போது பாத் மாடியூலில் இருக்கும் get mtime ஃபங்க்ஷனை பயன்படுத்தி ஃபைல் மாற்றம் செய்யப்பட்ட நேரத்தை கண்டறிந்தோம். அதனை time.ctime பயன்படுத்தி நம்மால் படிக்க முடியும் வகையில் மாற்றினோம். அதே ஃபைலின் டைம் ஸ்டாம்பை மேலே இம்போர்ட் செய்திருக்கும் டேட் டைம் மாடியூலை பயன்படுத்தி அதன் ஃபார்மேட்டை எப்படி மாற்றி பிரிண்ட் செய்வது என்று பார்ப்போம். அதற்கு டேட் டைம் மாடியூலில் இருக்கும் டேட் டைம் கிளாஸ் நமக்கு உதவும். Date time module dot date time என்ற கிளாஸ் பெயரை கொடுத்த பின்னர் அதில் இருக்கும் ஃப்ரம் டைம் ஸ்டாம்ப் என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி பிரிண்ட் செய்வோம். அது அதே நேரத்தை வேறொரு டேட் ஃபார்மேட்டில் பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்க முடியும். இறுதியாக நியூ டெக்ஸ்ட் ஃபைலை உருவாக்கியதிலிருந்து இப்போது வரை எவ்வளவு நேரம் ஆகியுள்ளது என்று கண்டுபிடிப்போம். அதற்கு தற்போதைய நேரம் என்ன என்று பார்த்து அதிலிருந்து ஃபைல் உருவான நேரத்தை கழிக்க வேண்டும். Time difference is equal to datetime dot datetime dot now என்று கொடுப்போம். இது தற்போதைய நேரத்தை தரும். கழித்தல் datetime module dot datetime class, பின்னர் அதிலிருக்கும் from timestamp of timestamp என்று கொடுக்கலாம். இந்த டைம்ஸ்டாம்ப் என்பது ஃபைல் உருவான நேரம். அதனை இங்கே மேலே கண்டுபிடித்திருக்கிறோம். டைம் டிஃபரன்ஸை பிரிண்ட் செய்வோம். இதை ரன் செய்து பார்த்தால் அது இரண்டு நேரத்துக்குமான வேறுபாட்டை பிரிண்ட் செய்கிறது. ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் இருக்கும் தகவல்களை எப்படி எளிதாக பெற்று பயன்படுத்துவது என்பதை பார்த்தோம். அதன் பின்னர் பாத் ஃபங்க்ஷன்ஸை பயன்படுத்தி ஒரு ஃபைலை பற்றிய தகவல்களான அதன் ஃபைல் பாத் மற்றும் அது உருவாக்கப்பட்ட நேரம் போன்றவற்றை எப்படி பெறுவது என்று பார்த்தோம். இறுதியாக டைம்ஸ் மாடியூலை பயன்படுத்தி ஒரு ஃபைல் உருவாகி எவ்வளவு நேரம் இதுவரை ஆனது என்பதையும் கண்டுபிடித்தோம். இதுவரை ஒரு ஃபைலை எப்படி உருவாக்குவது, அந்த ஃபைலை பற்றிய தகவல்களை எப்படி பெறுவது என்று பார்த்தோம். ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் வழங்கப்படும் ஷெல் யூட்டிலிட்டிஸை பயன்படுத்தி ஃபைல்ஸில் மாற்றங்களை செய்ய Python சில யூட்டிலிட்டிஸை வழங்குகிறது. அவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். shell_start என்ற ஃபைலை VS எடிட்டரில் எடுத்துக்கொள்வோம்.
ஷெல் யூட்டிலிட்டிஸை Pythonல் பயன்படுத்துவதற்கு முதலில் shutil என்ற மாடியூலை இம்போர்ட் செய்ய வேண்டும். ஃபைல் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்ய போவதால் OS பாத்தையும் இம்போர்ட் செய்து கொள்வோம். முதலில் நம்மிடம் ஏற்கனவே இருக்கும் ஒரு ஃபைலுக்கு ஒரு காப்பியை உருவாக்குவோம். இதை நம்மிடம் ஏற்கனவே இருக்கும் new textfile.txt பயன்படுத்தி செய்ய போவதால் அந்த ஃபைல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அந்த ஃபைல் இருக்கிறதா இல்லையா என்பதை நம் புரோகிராமில் சோதித்து பார்க்க if path.exist என்று கொடுத்து அதற்குள் new textfile.text என்று அதன் பெயரை கொடுப்போம். If பிளாக்கின் இறுதியில் காலன் கொடுக்க மறக்க வேண்டாம். முதலில் அந்த ஃபைலின் பாத்தை கண்டுபிடிப்போம். Source file is equal to path.realpath என்று கொடுத்து அதற்குள் new textfile.text கொடுத்தால் அது அந்த ஃபைலின் பாத்தை நமக்கு தரும். அதற்கு ஒரு காப்பியை உருவாக்க ஒரிஜினல் பாத்துடன் .bak என்ற எக்ஸ்டென்ஷனை சேர்ப்போம். அடுத்த வரியில் destination file is equal to source file plus .bak என்று கொடுப்போம். இது நம் ஃபைல் நேமுடன் .bak என்ற எக்ஸ்டென்ஷனை சேர்க்கும். சோர்ஸ் ஃபைல் மற்றும் டெஸ்டினேஷன் ஃபைல் வேரியபிளை பிரிண்ட் செய்தால் பாத் எப்படி வருகிறது என்று பார்ப்போம். முதலில் அந்த ஃபைல் இருக்கும் ஃபோல்டர் பாத்துடன் சேர்த்து new textfile.txt வந்திருக்கிறது. அதன் பின்னர் அதே பாத்தில் new textfile.txt உடன் .bak append ஆகி new textfile.txt.bak என்று வந்திருக்கிறது. அடுத்து அந்த சோர்ஸ் ஃபைலின் காப்பியை உருவாக்க shutil மாடலில் இருக்கும் காப்பி என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தப் போகிறோம். அதற்கு சோர்ஸ் மற்றும் டெஸ்டினேஷனை பாராமீட்டராக கொடுக்க வேண்டும். நாம் ஏற்கனவே வைத்திருக்கும் சோர்ஸ் ஃபைலையும் டெஸ்டினேஷன் ஃபைலையும் கொடுத்து இதனை சேவ் செய்து ரன் செய்வோம். இது சரியாக வேலை செய்திருந்தால் new textfile.text என்ற ஃபைலுடன் சேர்த்து new textfile.text.bak என்ற ஒரு புதிய ஃபைல் உருவாகி இருப்பதை பார்க்கலாம். அடுத்து ஒரிஜினல் ஃபைலை வேறொரு பெயரை கொடுத்து ரீநேம் செய்து பார்ப்போம். அதற்கு OS மாடியூலில் இருக்கும் ரீநேம் ஃபங்க்ஷனை பயன்படுத்தலாம். இதில் ஒரிஜினல் ஃபைல் நேம் மற்றும் ரீநேம் செய்ய வேண்டிய புதிய பெயர் என இரண்டு ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க வேண்டும். new textfile.text new textfile renamed.text என்று மாற்றுவோம். os.rename என்று கொடுத்து அதில் ஒரிஜினல் ஃபைலின் பெயரான new textfile.text rename செய்ய வேண்டிய பெயரான new textfile renamed.text கொடுத்து இதனை ரன் செய்து பார்ப்போம். ஒரிஜினல் ஃபைல் ரீநேம் செய்யப்பட்டு புதிய பெயருடன் new textfile renamed.text என்று இங்கே வந்திருப்பதை பார்க்கலாம். ஒரிஜினல் ஃபைலான new textfile.text அங்கே இருக்காது. ஏனென்றால் அதன் பெயரை தான் நாம் new text file renamed என்று மாற்றியுள்ளோம். காப்பி, ரீநேம் ஆகிய இரண்டு வரிகளையும் கமெண்ட் செய்துவிட்டு அடுத்து ஒரு ஜிப் ஆர்கைவை உருவாக்கி அதில் நம்மிடம் இருக்கும் ஃபைல்ஸை சேர்ப்பது எப்படி என்று பார்ப்போம். ஆர்கைவ் ஃபைலை உருவாக்க shutil மாடியூலில் இருக்கும் make_archive function நமக்கு உதவும். மேலே shutilஇல் இருந்து make_archive என்ற கிளாஸை இம்போர்ட் செய்வோம். நாம் ஜிப் செய்யப்போகும் ஃபோல்டரின் ஃபுல் பாத் நமக்கு தேவை.
உங்களுக்கு நினைவு இருக்கும் இதை எப்படி செய்வது என்று. நாம் ஏற்கனவே இதை பயன்படுத்தி இருக்கிறோம். path.split பயன்படுத்தி ஃபோல்டரின் ஃபுல் பாத்தை சோர்ஸ் டைரக்டரி என்ற வேரியபிளுக்கு அசைன் செய்வோம். அடுத்து shutil.make_archive பயன்படுத்தி அந்த ஃபோல்டரை ஜிப் செய்வோம். அதற்கு மூன்று ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க வேண்டும். முதலில் என்ன பெயரில் ஜிப் ஆர்கைவை உருவாக்கப் போகிறோம் என்பதை கொடுக்க வேண்டும். அதை ஆர்கைவ் என்று கொடுப்போம். அடுத்து எந்த ஃபார்மேட்டில் அந்த ஆர்கைவ் இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட வேண்டும். அதில் ஜிப் என்று கொடுக்கலாம். இதில் ஜிப் மட்டுமல்லாமல் வேறு ஆர்கைவ் ஃபார்மேட்டான டார், gz tar, bz tar ஆகியவற்றையும் தேவைப்பட்டால் பயன்படுத்தலாம். இறுதியில் நாம் ஆர்கைவ் செய்யப்போகும் ஃபோல்டரின் பெயரை குறிப்பிடுவோம். இதனை ரன் செய்வதற்கு முன் ஒரு சிறிய மாற்றத்தை செய்ய வேண்டும். நாம் இங்கே new textfile.txt இருந்தால் இந்த இஃப் கண்டிஷனுக்கு உள்ளே வருமாறு எழுதியிருந்தோம். அதனை இப்போது .bak என்று ரீநேம் செய்து விட்டதால் இஃப் கண்டிஷனில் new textfile.txt மாற்றி new textfile.txt.bak என்று கொடுத்த பின் இந்த ஃபைலை சேவ் செய்து ரன் செய்து பார்ப்போம். archive.zip என்ற பெயரில் ஒரு புதிய ஜிப் ஃபைல் உருவாகி இருப்பதை பார்க்கலாம். அதனை அன்சிப் செய்து பார்த்தால் அந்த ஃபோல்டரில் இருக்கும் அனைத்து ஃபைல்ஸும் இருப்பதை காணலாம். அடுத்ததாக இப்படி ஒரு ஃபோல்டரில் இருக்கும் அனைத்து ஃபைல்ஸையும் ஜிப் செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட நமக்கு தேவையான ஃபைல்ஸை மட்டும் எப்படி ஜிப் செய்வது என்று பார்ப்போம். இதற்கு shutil இருக்கும் ஜிப் ஃபைல் மாடியூல் தேவைப்படுகிறது. அதனை இங்கே இம்போர்ட் செய்து கொள்வோம். ஜிப் ஃபைல் மாடியூலில் இருக்கும் ஜிப் ஃபைல் என்ற கிளாஸை இம்போர்ட் செய்வோம். அடுத்து குறிப்பிட்ட ஃபைல்ஸை மட்டும் ஜிப் செய்வதற்கான வரிகளை எழுதலாம். இதற்கு நாம் வித் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்துவோம். வித் என்று கொடுத்தால் அது அந்த ஆப்ஜெக்டை பயன்படுத்துவதற்கு ஒரு லோக்கல் வேரியபிளை நமக்கு உருவாக்கும். ஜிப் ஃபைலை பயன்படுத்தி புதிய ஜிப் ஃபைலை எழுதப் போகிறோம். அதற்கு இரண்டு ஆர்குமெண்ட்ஸை கொடுக்க வேண்டும். முதலில் நாம் உருவாக்கப் போகும் ஜிப் ஃபைலின் பெயர், அதனை customzip.zip என்று கொடுக்கிறேன். பின்னர் ஃபைலை ரைட் செய்ய போவதால் w என்று கொடுக்கிறேன். அதன் பின்னர் as new zip file என்று ஒரு வேரியபிளை அதற்கு கொடுத்து new zip.write என்ற ஃபங்க்ஷனை பயன்படுத்தி ஒவ்வொரு ஃபைலாக ஜிப் ஃபைலுக்குள் சேர்ப்போம். அதில் new textfile.text.bak உடன் new textfile renamed.text என்ற ஃபைலையும் சேர்ப்போம். இது சரியாக வேலை செய்தால் நாம் உருவாக்கிய புதிய ஜிப் ஃபைலில் இரண்டு ஃபைல்ஸ் மட்டும் இருக்கும். இதனை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்க்கலாம். customzip.zip என்று ஒரு புதிய ஜிப் உருவாகி இருப்பதை பார்க்கலாம். அதனை அன்சிப் செய்து பார்த்தால் அதில் நாம் கொடுத்த இரண்டு ஃபைல்ஸும் இருப்பதை பார்க்கலாம். Python இல் இருக்கும் ஷெல் யூட்டிலிட்டிஸ் மாடியூலை பயன்படுத்தி ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் இருக்கும் ஃபைல்ஸை மேனிப்புலேட் செய்ய முடியும். இதனை பயன்படுத்தி வேறு என்னென்ன பயனுள்ள வேலைகளை செய்ய முடியும் என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.